ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மீன் கடல் மீன், பாப்லெட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் 2 கிலோ மீன் வாங்கியிருக்கோம். அதை உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளியை எடுத்து ஊற போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு அதை கரைச்சி வச்சுக்கலாம். நான் 2 தடவை கரைச்சி வடிகட்டி வச்சுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு புளிப்பு எவ்வளவு தேவைப்படுதோ அவ்வளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போது நான் 2 தடவை நல்லா புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு மசாலா அரைச்சி சேர்த்துக்கலாம். அதுக்கு என்னென்ன சேர்த்து மசாலா ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஒரு சின்ன அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன். சின்ன தேங்காயில் அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிட்டு அதை திருவி வச்சு ஜாரில் போட்டுட்டு ஒரு 7-8 வெங்காயம், சின்ன வெங்காயம் அதை உரித்து அதில் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். அது கட் பண்ணி போட்டுட்டு அதை அரைச்சி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறம் ஜாரை கழட்டி எடுத்து அதில் 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு அரைச்சிக்கலாம். சாரி, நான் அதை போடுறது ஸ்கிப் ஆயிடுச்சு, நீங்கள் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு கரைச்சி வச்சுருந்த புளியிலேயே ஊற்றி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்புத்தூள் போட்டு கலக்கிக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அது நல்லா பொரிஞ்சோன்னே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா வதங்க விட்டுக்கணும். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கிட்டு 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டு அது சும்மா லைட்டாக வதக்கி விட்டுட்டு ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த 2 தக்காளியையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசியறதுக்காக கொஞ்சோண்டு உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுனதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருந்த புளி மசாலா எல்லாத்தையும் கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை தூக்கி இதில் ஊற்றிடலாம். ஏற்கனவே இதில் நாங்கள் மல்லித்தூள்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் அதை ஊற்றிக்கோங்க. மஞ்சத்தூளையும் புளியோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அதை கொஞ்சம் நல்லா கொதி வர வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சுருங்க.
ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் மூடியை திறந்து பார்த்து இந்த மாதிரி கொஞ்சம் திக்னஸ் ஆகும். திக்னஸ் ஆனோடனே மீன் கழுவி வச்சுருந்த மீன் எடுத்து போட்டுக்கலாம். அதோட நான் ஒரு பாதி மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாங்காவையும் அந்த மீனோடையே சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. ஒரு கொதி ரெண்டு கொதியிலேயே மறுபடி திறந்து பார்த்து அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க மல்லித்தழையை மேலே தூவி விட்டு மூடி வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.